இசையோடு துவங்கி இப்போது உணர்ச்சிகரமாக இந்த நிகழ்வை மாற்றியிருக்கிற நமது தோழர் ஜெயராணி அவர்களுக்கு நான் முதலில் நன்றி கூறிக்கொள்கின்றேன். எனக்கு முன்னாலே பேசிய அத்தனை ஆளுமைகளும், குறிப்பாக மேக்ஷிட் அவர்களும் கிரீஷ் அவர்களும் நிகழ்வை பற்றி அற்புதமான கருத்துக்களை சொன்னார்கள். நாம் துவக்கத்திலேயே பேசுகிற போது அரசமைப்பு சட்டத்தினுடைய உறுதிமொழியை நாம் எடுத்திருந்தோம், முகப்பை பற்றி. எனக்கு முன்னாலே சொன்னதை போல் புரட்சியாளர் அம்பேத்கர் முன்னுரையில் நம்முடைய பிரியாம்பிள் ஆஃப் the constitution என்பதில் நேஷன் என்ற வார்த்தையை போட வேண்டும் என்ற விவாதம் வந்தபோது அவர் தெளிவாக சொன்னார், India is not a nation, it should become a nation என்று சொன்னார். இது ஒரு தேசம் அல்ல, நாடு அல்ல, இது ஒரு தேசமாக மாற வேண்டும். மாறுவதற்கு இங்கு இருக்கிற சாதி, மதம், மொழி இவைகளெல்லாம் கடந்து ஒரு தேசமாக உருவானால் தான் இதை தேசம் என்று அழைக்க முடியும் என்று சொன்னார். அந்த அரசியலமைப்பு சட்டத்துடைய கூறுகளை பற்றி அற்புதமாக சொன்னார்கள். எனக்கு முன்னாலே பேசி வெற்றி வந்தவர்கள் 371 குறிப்பிட்டு சொன்னார். இங்கே India என்பது பழங்குடிகள் எந்த காலத்திலேயுமே பழங்குடிகள் India வோடு இந்தியில் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் இருக்கிற மன்னர்களோடு சேர்ந்தவர்கள் அல்ல. அவர்கள் என்றைக்குமே தனக்கென்று ஒரு வாழ்வாதாரத்தை, ஒரு தொன்மையை, ஒரு கலாச்சாரத்தை பண்பாட்டிக் கொண்டிருக்கிறவர்கள். அவர்கள்தான் மூத்த தொல்குடிகள் என்பதுமே. அதை மார்க்கெட் கஜத்தினுடைய 2011ஆம் ஆண்டு கொடுத்திருக்கிற தீர்ப்பில் குறித்திருப்பார். India வுடைய மூத்த குடி என்று சொன்னால் அவர்கள் இன்றைக்கு பழங்குடிகள் தான் சொல்வார். அந்த பழங்குடிகளை தொடங்கித்தான் அவர்கள் கீழே வந்து சமவெளிக்கு வந்து அப்படி மாறக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆனால் பழங்குடிகளை பொறுத்தவரை அவருடைய தொன்மை, வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் என்பது இன்றைக்கு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஆகவேதான் பழங்குடிகளை பற்றி சொல்கிற போது 342, 343 SC ST சொல்கிற போது அதற்கான விளக்கத்தை கொடுக்கிறது. 24, 25 பிரிவில் அதை பற்றி விளக்கத்தை கொடுக்கிறது. நான் கோகுல்ராஜ் வழக்கில 42 சாட்சிகள் நடத்தி பிறந்து போன பின்னால் சென்னை உயர்நீதிமன்றத்தின் சார்பாக நியமிக்கப்பட்டேன் சிறப்பு வழக்கறிஞராக. அப்போது அந்த வழக்கை எடுத்து பார்த்தபோது சார்ஜ் பிரேமிங் இல்லை, ஒரு நீதிபதி, மாவட்ட நீதிபதி எப்பயுமே குற்றச்சாட்டு வணைகிற போது ஒரு பல தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்திருக்கிற, பட்டியலத்தை சார்ந்திருக்கிற கோகுல்ராஜ் என்பவரை பழங்குடி என்று குறிப்பிட்டிருந்தார். அதை பார்த்தோன்னு எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. எனக்கு SC/ST ஆக்ட்ல வந்து Scheduled Caste, Scheduled Tribes Prevention of Atrocities Act 1989.
அதுல ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜிலே வந்து பழங்குடி என்று போட்டதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். I file application under section 216 போட்டு இதை மாற்றணும்னு சொன்னேன். மாற்ற முடியான்ட்டாரு. நான் சொன்னேன், பழங்குடி வேறங்க, ஷெட்யூல் காஸ்ட் பட்டியல் இனம் என்பது வேறு, இவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் சமூகத்தில், ஆனால் அவர்கள் அப்படி அல்ல, பழங்குடியினுடைய வரலாறு என்பது வேறு சொன்னேன். அதுலேயே சண்டை வந்து அவர்கிட்ட சண்டை போட்டு தான் அங்கு நாமக்கல் மதுரைக்கு மாற்றணும் போறாங்க. இந்த பழங்குடிய வரலாற்றை India விலே என்றைக்கு ஃபாரஸ்ட் ஆக்ட் கொண்டு வந்தா பிரிட்டிஷர்ஸ், சாந்தால் மக்கள் போராடிய போராட்டம் தான் முதல் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்துக்க போற பிரிட்டிஷ் காலத்தில் போராட்டம் அது. மணிப்பூர் பிரிட்டிஷ் வார் என்பது 1891 துவங்குவதாக நான் வரலாறு படிக்கிறேன். 1917-19களில் தான் பிரிட்டிஷார்ஸ் வந்து மணிப்பூரை தன்னுடைய கைக்குள், தன்னுடைய ஆட்சிக்கு கீழ் கொண்டு வருகிறார்கள். 1960களில் தான் லேண்ட் ரிஃபார்ம் ஆக்டே கொண்டு வரப்படுகிறது. பழங்குடிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலம் என்பது சமவெளியில் இருக்கக்கூடிய ஒருவன் தனக்கு 2 ஏக்கர் நிலம் வேண்டும் என்று கேட்பதற்கும் லேண்ட் டு the tillers என்பது நம்முடைய கொள்கை அடிப்படை. மேலி பிடித்து உழுகிற விவசாயிக்குத்தான் நிலம் சொந்தமாக இருக்க வேண்டும். ஆனால் ஒரு பழங்குடி தனக்கு காடு வேண்டும் என்று கேட்பதற்கும் நிலம் என்று கேட்பதற்கும் மற்றவர்கள் எனக்கு நிலம் என்று கேட்பதற்கும் வித்தியாசம் உண்டு. வரலாற்றில் பார்த்தபடி சொன்னால் எந்த ஒரு பழங்குடியும் தனக்காக கேட்க மாட்டான். தனக்கு கொடுக்கிற நிலத்திலே 10 மரங்களை வைப்பான். யானைகளும் காடுகளையும் அங்கு விலங்குகளையும் தெய்வமாக கும்பிடுகிறவன். ஆகவே பழங்குடிக்கான நிலம் என்பது வேறு, இங்கிருக்கக்கூடிய சமூக இருக்கக்கூடிய நிலம் என்பது வேறு. இந்த அடிப்படையோடு தான் நாம் இந்த வரலாற்றில வந்து இந்த 7 சகோதரிகள் என்று சொல்லக்கூடிய மலையக மக்களை கொண்டிருக்கிற பகுதியிலே மணிப்பூருடைய வாழ்க்கையும் சேர்த்து பார்க்க வேண்டும். எனக்கு முன்னால பேசுறவர்களாம் பல விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பழங்குடியை வந்து இன்றைக்கு நாம் பார்க்கிற போது எதற்காக பழங்குடிகளுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்பட வேண்டும், 5ஆம் அட்டவணையில் எதற்காக சிறப்பு அந்தஸ்து கொடுக்க வேண்டும், ஒரு பழங்குடியினுடைய நிலத்தை அவனிடமிருந்து பறிக்கப்படக்கூடாது. சமந்தாவுடைய தீர்ப்பு 1997 வந்தது. ஸ்தான் சாமி அதைத்தான் ஜார்க்கண்டிலே வைத்து போராடினார். இன்றைக்கு ஒரு பழங்குடி அவனை கேட்பது, இன்றைக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிற கிளைமேட்டிக் சேஞ்ச் பேசுகிறேமே, பூமி வெப்பமாகிவிட்டது, பருவநிலை மாறிவிட்டது சொல்கிறமே, இவைகளுக்கெல்லாமே அடிப்படை காரணம் மலைகளையும் வளங்களையும் காடுகளையும் அந்த காட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பழங்குடிகளையும் பாதுகாக்க தவறியதான். அவர் தெரிந்த 1980ஆம் ஆண்டு திருமல் பிளாட் சொல்லக்கூடிய வழக்கிலே தான் முதன் முதலாக சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டது. What is forest என்று கேட்டான். சுப்ரீம் கோர்ட்டுக்கே தெரியல. உடனே போய் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி சொல்லக்கூடிய டிக்ஷனரி எடுத்து பார்க்கலாம். Forest, what is the meaning of forest? காடு என்றால், மலை என்றால் அது வாழ்ந்து கொண்டிருக்கிற சிங்கங்கள், யானைகள், புலிகள், மான்கள் மட்டுமல்ல, அதில் காலங்காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பழங்குடிக்கும் சேர்ந்தது, பழங்குடிக்கு சொந்தமானது மலைகளும் களங்களும் என்ற உண்மையை 1980களில் தான் கொண்டு வர்றோம். ஃபாரஸ்ட் ஆக்டை கொண்டு வந்து அந்த மக்களை பிரிக்க பார்த்தான் பிரிட்டிஷ் ஆதிபத்தியம், தனக்காக தன்னுடைய வளத்திற்காக பார்த்தான். அங்கிருந்து தொடங்கியது பழங்குடி மக்களை அப்புறப்படுத்தி டிஸ்பிளேஸ் பண்ணி துவங்கியது. இன்றைக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது போறாங்க. ஆகவே இந்த பழங்குடிகள் அவர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற அநீதி, injustice perpetrated upon the tribal people என்று சொல்லிதான் 1989ஆம் ஆண்டு சட்டத்தில் அது பழங்குடிகள் தாழ்த்தப்பட்டோர் மீதான வன்கொடுமை தடுப்பு சட்டம் 1989. அட்ராசிட்டிங்கிற வார்த்தை போடுறோம். It is not a mere offence. அது அட்ராசிட்டி வார்த்தை போடுறோம். அது பழங்குடியாகவோ தலித்தாக இருந்தால் 2000 ஆண்டு காலமாக ஒடுக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு சேரியிலே மலத்துக்குள்ளும் குழிக்குள்ளும் வைத்திருக்கிறானே அந்த தாழ்த்தப்பட்டவர்களையும் காலங்காலமாக வரலாற்று ரீதியாக இந்த மண்ணை, பூமியை, காற்றை, நீரை உருவாக்க காரணமாக மலைக்கு சொந்தக்காரர் பழங்குடி, இவர்களை எல்லாம் வைத்துத்தான் இவர் இழைக்கப்பட்டிருப்பது அநீதி, இன்ஜஸ்டிஸ். இந்த வார்த்தை கேட்டார், to alleviate injustice this act has brought into picture சொல்லி அவர் முகப்புரை சொல்றான். அந்த பழங்குடிகள் அதில் இருக்கக்கூடிய குக்கிய ஒரு இனம், அது நிறைய இனத்து நாகா மற்றவர்களாக இருக்கிறார்கள் இன்றைக்கு. அவர்களுக்கான அடிப்படை உரிமை என்பது நிலம். அந்த நிலத்தில பழங்குடி என்ற முறையிலே வாழ்ந்துகிறவர்கள், மெய்தில் இருக்கக்கூடிய மக்கள் 53 விழுக்காடு கொண்டிருக்கிறவர்கள், அவர்களுக்கு ஆண்ட பரம்பரைன்னு சொன்னவெல்லாம் ஒரு காலத்துல இங்க Tamilnadu ட்டில் சொன்னாங்க சில பேர் ஆண்ட பரம்பரை எங்களை சேர்த்தாதீங்கன்னு சொன்னாங்க. அந்த ஆண்ட பரம்பரையாக இருந்தவன் பிற்காலத்திலே உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கிற விஷயம், இங்க இருக்கக்கூடிய ஆளுமைகள் அறிஞர்கள் பெருமக்கள் இருக்கிறீர்கள். ட்ரைபல்ஸை பொறுத்த அளவுக்கு, ஷெட்யூல்டு ட்ரைப் பொறுத்த அளவுக்கு ஹேஸ் காட் நோ ரிலீஜன். அவன் கிறிஸ்டினா மாறலாம், இஸ்லாமியனா மாறலாம், இந்துவா இருக்கலாம், but he remains as a tribal always. மற்றவங்களாம் மாத்திக்கலாம், ஜாதியை மாத்திக்கலாம், இந்த மதத்தை மாத்திக்கலாம், கட்சியை மாத்திக்கலாம். ஆனால் ட்ரைபலுக்கு மட்டும்தான் India வில் வந்து மதம் கிடையாது எப்பயுமே. ஆகவே அவர்கள் 1960 நில உரிமை சட்டத்துக்கு பின்னால் அவர்கள் வந்து கிறிஸ்தவர்களாக தேவாலயங்களை பயன்படுத்தி, கல்வியை பயன்படுத்தி மருத்துவர்களாக, பொறியாளராக, வழக்கறிஞராக உருவாகி வருகிறார்கள் போறாங்க. அந்த முன்னேற்றம் மறுபக்கத்தில் இருக்கக்கூடிய சொன்னாங்க, அருமையா சொன்னாங்க, மேக்சிம் சொன்னாங்க. இந்த போராட்டம் ஏதோ BJP மட்டும் வந்ததல்ல. எனக்கு தெரிய 12 ஆண்டு காலமாக மெய்தி மக்களுக்கும் குக்கிகளுக்கும் சண்டை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதை எப்படி பயன்படுத்தினால் BJP என்பதை தான் எனக்கு முன்னால் பேச அத்தனை பேர் அருமையாக. அதற்கு பின்னால் எப்படி இன்றைக்கு BJP சொல்லக்கூடிய ஒரு காவி கார்பரேட் பாசிசம் இன்றைக்கு ஜெர்மானியில் கூட யூத இனத்தை தான் ஒன்று கொண்டான். India வில் இருக்கக்கூடிய இந்த கார்பரேட் காவி பாசிசம் வீட்டுக்குள்ளே போய் நீ சாப்பிடுகிற உணவை பார்க்கிறான், நீ உடுத்துகிற உடையை பார்க்கிறான். அப்பேற்பட்ட அந்த காவி பாசிசம் 100 ஆண்டுகளுக்கு முன்னால், அடுத்த ஆண்டு வந்து 1975 வந்தால் 100 ஆண்டு ஆச்சு. நாக்பூர்ல கூட அதே இயக்கம் எதை டிக்ளேர் பண்ணானோ, இந்து ராஷ்டிரம் பஞ்சாப் சொல்ற டூ நேஷன் தியரி, India என்பது இந்துக்களுக்கு சொந்தமானது என்பதை உருவாக்குவதுதான் நோக்கம். அந்த ஹிடன் அஜெண்டாவை அப்படியே படிப்படியா படிப்படியா ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்ப உருவாக்கலாம். அதை தான் அற்புதமாக சொன்னார். இங்கே வடகிழக்கு மாநிலங்களை எப்படி அப்ளை பண்றாங்க. காந்தியை பற்றி சொல்கிற போது காந்தியை சுற்றிருக்கிற கோட்சே அவன் நீதிமன்றத்திலே பேசியிருப்பது வெறும் இஸ்லாமிய மக்களுக்காக மட்டும் அவர் கொள்ளல. கீதையை படித்தேன் காந்தியை சுட்டேன்னு சொல்றான். அதை வந்து திராவிட கழகத்துடைய புத்தகத்துல போட்டிருக்கான். அதை போட்டு இப்ப கொடுக்கணும். கீதையை படித்தேன் காந்தியை சுட்டேன் ஏன் சொன்ன கோட்சே? இஸ்லாமிய மக்களுக்கு கொடுத்துட்டு 48 கோடி ரூபாயை மட்டும் பண்ற. கீதையில என்ன சொன்னார்? நான் மண்ணை படைச்சேன், செடியை படைச்சேன், மனுஷனை படைச்சேன், கல்லை படைச்சேன் என்று சொல்லிக்கொண்டே வந்தவன் கடைசியில வருணங்களை படைத்தவன் நான் என்கின்றான். இந்த வருணத்தை உண்டாக்குறதே கடவுள் தான். கடவுள் உண்டாக்குற வர்ணத்தை நீ எப்படா மாத்திர? சாதி ஒழிக்கிறங்கிற சாதி என்பது அவ்வளவு ஏன் சொன்னா அப்படி காந்திய? காந்தி வந்து சாதாரணமாக ஒரு வியாபார குடும்பத்தில் பிறந்தவர் தான். அவரை வந்து லண்டன்ல படிச்சுட்டு வர்றாரு, இங்கே முடியல தென்னாப்பிரிக்கா போறாரு. 20 ஆண்டுகள் அவருக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கிறது. அபாத்தி, நிறவெறி என்றால் என்ன என்பதை அவரே வாழ்க்கையில பார்க்கலாம். மனுஷன் India வுக்கு வருகிறார். India வுக்கு வந்து மதுரைக்கு வந்த போதுதான் பார்க்கிறாரு. எல்லாம் கோபுரம் கட்டிட்டு இருக்கிறான் பல பேர். ஏன்னு கேட்டால் இதுதான் உடைக்கிறார். ஆகவே தன் உடையே மாற்றுகிறார். சபர்மதி ஆசிரமத்துல அவர் வைத்திருந்த மிக முக்கியமான ஒன்று, யார் வந்தாலும் சரி உழைக்கிறவனுக்கு தான் சாப்பாடு, அங்க நேரு வந்தாலும் சரி. அதை விட மிக முக்கியமான ஒன்று, அவனவன் கழிவை அவன் வளர்த்த அவன் தான் தூக்கி போடணும்னு சொன்னார். அவர் மனைவியை ஏத்துக்கல அது போறான். இது விதிக்கப்பட்டதா சொல்லக்கூடிய இவனுக்கு சாதியால் பிறந்தவனுக்கு இதுதான் தொழில் என்பதை உருவாக்கினா பாருங்க. அதற்கு எதிரான ஒன்று அன்னைக்கு உண்டாக்குனான். மனித மனம் இருக்கு பாருங்க, மனித மனத்தை மட்டும்தான் முக்கியம். இந்த கல்டிவேஷன் ஆஃப் மைண்ட் சொல்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். நான் அதைத்தான் கோகுல்ராஜ் கேஸ்ல வச்சேன். எனக்கு வந்து யுவராஜை தூக்கில போடுவது அல்ல நோக்கம் எனக்கு, நான் அதை வந்து எதிர்க்கிறவன் நான். ஆனால் இந்த யுவராஜ் சிறைச்சாலைக்குள்ளே இருந்து கொண்டு இந்த சமூகம் திருந்துவதை சமத்துவாதி பார்க்கணுமாகவே இன்னொரு யுவராஜ் உருவாகக்கூடாத நோக்கமே தவிர அவனை தூக்கில போடுறதல்ல. ஆகவே சாகு வரை அவனுக்கு நிரந்தரமாக சிறை வேணும்னு கேட்டால் அப்படி கொடுத்தாரு போறாமே. நான் இதை சொல்றேன்னா, ஒருத்தரை மட்டும் சட்டத்தால் மட்டும் மாற்றிட முடியாது போறாமே என்பதை நாம் இன்னைக்கு பார்க்கிறோம். இந்த நம்ம அரசியல் சாசனத்துடைய அனைத்து பிரிவுகளுமே யாருக்கு பொருத்தமானது? சிட்டிசன் என்பதுதான். மற்ற பிரிவு 14, 15, 16, 17 எல்லாம் அடிச்சு போனோம்னா it is applicable only to the citizen of India. ஆனால் ஆர்டிகல் 21 என்பது வாழ்வுரிமை சம்பந்தப்பட்ட ஒன்றது. அது சிட்டிசனுக்கும் பொருந்தும், சிட்டிசன் அல்லாதவருக்கும் பொருந்தும். ஆகவே இந்த மண்ணில் ரெஃப்யூஜி சொல்றோம், refugee right is a fundamental ரைட்னு சொல்றோம். அப்போ வந்து அடிப்படை உரிமைன்னு சொல்றோம். ஐநா மன்றத்துடைய 1951ஆம் ஆண்டு போட்டிருக்கக்கூடிய அந்த விதிகளின் பிரகாரம் ஒரு மண்ணுக்குள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிற போது அது மியான்மர் ஆகட்டும் பங்களாதேஷ் ஆகட்டும், அங்கிருந்து வரக்கூடியவர்களை வரவர்களை நீ அகதிகளாக வருகிற போது, நான் குற்றவாளியா பேசுறேன், நான் பயாஃபரன்ஸ் கேஸ் நடத்துறேன். நைஜீரியாவில் இருக்கக்கூடியவர்கள், நைஜீரியாவில் 3 எத்தனிக் குரூப் இருக்குது. அதுல பயாஃபரன்ஸ் இருக்காங்க, India வுக்கு பல பேர் வந்திருக்காங்க, திருப்பூர் பவானில நிறைய பேர் இருக்காங்க, ஈரோட்டில் எல்லாம் இருக்காங்க. அது வந்தவர்கள் பல பேர் திரும்பி போக முடியல. They came with a temporary passport and temporary visa. They cannot return back to Nigeria because அந்த நாட்டில் வந்து இதே மாதிரி எத்தினிக்கு வார் கிளம்பியாச்சு. குழந்தைகளை வெட்டான். எப்படி ஈழத்திலே தொப்புள் உறவுகள் கண் முன்னாலே கொல்லப்பட்டார்களோ அதே போல அங்க இருக்கக்கூடியவர்களை வெட்டி கொள்றான் பல பேர். இவங்க திரும்பி அவனா உடனே தனிநாடு கேட்கிறான் அவன்லாம். அப்படி கேட்பதற்கு உரிமை உண்டு, ஐநா சட்டத்தின் பிரகாரம் உரிமை உண்டு. இங்கிருந்து திரும்பி போனாலும் இவனை பூரா டிக்ளேர் பண்ணிட்டான் டெரரிஸ்ட்னு சொல்லிட்டு பல பேர் திரும்பி போக முடியல, இன்னும் போராடுறாங்க. ஸோ ரெஃப்யூஜி பங்களாதேஷி மியான்மர்லேருந்து வரக்கூடிய மக்கள் பிரச்சனை, இங்க இருக்கிற நில பிரச்சனை, இதற்கு மத்தியில் அவர்கள் வாழ்வியலை கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி வந்திருக்காங்க போறாமே. அதை மெய்திகளாலே தாங்க முடியாமல் அந்த மெய்திகள் தங்களையும் இன்றைக்கு ஒரு பழங்குடியாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய கோரிக்கை 12 ஆண்டுகாலமாக இருந்ததை மிக சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டான் BJP RSS. அதைத்தான் ஐடியாலஜிக்கல் வார் என்று சொன்னார். இதை இன்றைக்கு நான் பார்க்கிறோம். நடந்து கொண்டிருக்கிற அந்த துன்ப துயரத்தை அப்படியே அருமையா சொன்னாங்க. வந்து எங்க போக முடியாம எங்க போவோம்? 50,000 பேர் இன்றைக்கு நாடு முழுக்க அதுல சொந்த நாட்டுக்குள்ள மக்களே அதில் மாற்றப்பட்டிருக்கிற போது இதற்கு தீர்வு என்ன என்பதைத்தான் எனக்கு முன்னால் பல பேர் பேசினாங்க. நான் என்ன பார்க்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு வந்து இங்க மட்டும் நான் பார்க்கல, பெண்களை பலவீனப்படுத்துவது மேற்கு தொடர்ச்சி மலையில இதே வீரப்பன் தேடுதல் வேட்டை என்ற பெயரில் இங்க இருக்கிற ஆதிக்க இங்க அரசு இந்த வந்து காவல்துறை STF என்ற பெயரில் நிர்வாணமாக்கி கட்டி வைத்து உடல்ல ஷாக் கொடுத்த காட்சி பெண்கள் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கான போராட்டத்தில் விடிவு காண முடியுது. இன்னைக்கு காலையில வந்து ஆனி ராஜா வந்தாங்க, என்னை கூப்பிட்டாங்க, நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நீங்க வழக்கு போடணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நான் அப்ப சொன்னேன், இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வரேன்னு சொன்னேன். நான் அப்ப சொன்னாங்க, நீங்க போய் சொல்லுங்க, நான் தான் முத முதலாக போனவன். மணிப்பூர்ல கலவரம் வெடித்த போது நான் தான் முதலாக போனேன், எனக்கு பின்ன தான் ராகுல் காந்தி வந்தாரு, என் மேல UAPA case போட்டாங்க, அதை சொல்லுங்கன்னு சொல்ல போறாங்க. அதாவது இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற தாக்குதல், அந்த சம்பவம் வெடித்த போது அந்த 2 மாத காலத்துக்கு பின்னால் ஊடகத்தில் வந்த போது தமிழகம் தன்னுடைய எதிர்ப்பை காட்டியது. எல்லா இடத்துலையும் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, சந்தேகம் இல்லை. ஆனால் பப்ளிக் மெமரிஸ் ஆல்வேஸ் ஷார்ட் என்று சொல்லுவார்கள். அது அந்த கொதிநிலையை நீங்கள் இன்றைக்கு ஒரு பௌதிக சக்தியாக மாற்றும்படி கடமை நமக்கு உண்டு. லெனின் அடிக்கடி கூறுவார், என் idea will become material force when grips the minds of the people என்று சொல்வார். ஒரு கருத்து எப்ப பௌதிக சக்தியாக மாற முடியும்? அது மக்களுடைய மனதை எப்படி கவ்வுகிற போது. அப்படி கவ்வ வைப்பதற்கு தடையாகத்தானே சாதியும் மதமும் இங்கே இருக்கிறதுங்க, அதை வைத்துத்தானே பிரிக்கிறான். ஆகவே India ஒரு நாடு அல்ல, யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்பதுதான் நம்முடைய மிகப்பெரிய பலமே. அந்த வேற்றுமையில் ஒற்றுமை கொண்டிருக்கிற போது எதை தனி மனித உரிமையாக வைக்க வேண்டும்? ஐயா தான் சொல்வார், பெரியார் தான் சொல்வார், பக்தி என்பது தனி மனிதனுக்குரியது. நீ நின்று கும்பிடுக்க, படுத்து கும்பிடுக்க, எந்திரிச்சு கும்பிடுக்க, அது தனி மனிதனுக்குரியது. ஆனால் ஒழுக்கம் என்பது பொது வாழ்க்கைக்குரியது சொல்வார். அதை போன்ற ஒரு ஒழுக்கம், பப்ளிக் மொராலிட்டி என்பது எப்படி வரும் என்று கேட்டால் அது அறிவார்ந்த மக்களாக உருவாக்கப்படக்கூடியதுதான். Informed citizens are members of the vibrant society. ஒரு துடிப்பு மிக்க ஜனநாயகம் எங்கே இருக்க முடியும்? அறிவார்ந்த மக்களாக தான் இருக்க முடியும். இந்த அறிவார்ந்த மக்களாக உருவாக்கக்கூடாது என்பதற்காகத்தானே RSS கூட்டம் இன்றைக்கு ஐடியாலஜிக்கல் வார் பண்றான். அந்த போராட்டத்திலே நாம் இன்றைக்கு ஒன்றுபட்டு நின்று பண்ணணும். இப்போ வந்து cat has come out of the bag. இப்ப Modi தெளிவா அவன் வெளியே வந்துட்டாரு, தெளிவா வந்துட்டார். என்ன நேற்று வரைக்கும் பேசினது ஒரு மாறி போய் தெளிவா அட்டாக் பண்றார். யார? இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை பகிரங்கமா அறிவிக்கிறார். ஆனா India வில் பாருங்க, ஒரு ஆள் கூட கேஸ் போடல அவர் மேல. 153 ஏங்கிற பிரிவு, promotion of hatred, disharmony among the two groups of people or religious people is an offense under 153A of the amended IPC. எவனுமே போடு, ஒரே ஒருத்தர் இப்போ டெல்லியில சுப்ரீம் கோர்ட்ல போட்டுட்டு போறாமே. ஒரு பிரதம அமைச்சரே, ஒன்றியத்துடைய முதலமைச்சரே வந்து பேசுறான்னு சொன்னா இதை விட கேவலம் என்ன முடியும்? அப்ப அவர்கள் அன்றைக்கு தொடங்கி 25 தொடங்கி அது பாபர் மசூதி இருந்த இடத்துல போய் ஒரு சிலையை வச்சு அதை 92ல வந்து செங்கலை தூக்கிட்டு போய் India முழுக்க கொண்டு போய் ஒரு வெறியை ஏற்படுத்தி இடித்ததையே சுப்ரீம் கோர்ட்டை வச்சே நியாயப்படுத்தி வந்தது என்பதும், அதே மாதிரி India வில் இருக்கக்கூடிய மக்களிடத்துல இந்துக்கள் என்ற பெயரில் அதை கன்சாலிடேட் பண்ற பெயர்ல இன்றைக்கு பிளவேற்படுத்துவதும் அது கார்பரேட் காவி பாசிஸ்டுடைய அடிப்படையாக இருக்கிறது என்பதை எனக்கு முன்னாலே அருமையாக பேசினார்கள். இதை இந்த அரங்குக்குள் மட்டுமல்ல, வெளி உலகத்திற்குள்ளே உழைக்கிற மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், எங்கெல்லாம் பெண்களும் மாணவர்களும் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இது ஒரு பௌதிக சக்தியாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். நிச்சயமாக நான் சொல்லுவேன், மேக்ஷிப் அவர்களுக்கு நான் சொல்ல, நீங்க மேக் பீஸ் வந்திருக்கீங்க. You want to create a peace of the people. அந்த என்ன அற்புதமான பண்பு பாருங்க. வந்து ஒற்றுமை என்பதை எப்படி உண்டாக்குறோம்? கெட்ட போரினை வேரோடு சாய்ப்போம் என்று சொன்னான் பாரதி, புதியதோர் உலக செய்வோம் என்று சொன்னான். போர் என்பது யாருக்கு வர முடியும்? காலனி நாடுகள் தங்களை சொந்த லாபத்திற்காக அவருடைய லாபத்தை கொள்ளையடிப்பதற்காக காலனியாக மாற்றினான். தஸ் வார்ஸ் ஆர் மேட் என்று சொன்னால் போரை உண்டாக்குவது ஏகாதிபத்தியம் தான். அவர்கள் தான் நவீனத்தையும் இன்று பயன்படுத்துகிறார்கள். ஆனாலும் கூட நம்மை பொறுத்தவரையிலும் 2000 ஆண்டு காலமாய் உருவாக்கியிருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை, ஒரு 3 விழுக்காட்டு மக்களுக்கான தத்துவத்தை அப்படியே நவீனப்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். அதை 97 விழுக்காடு கொண்டிருக்கிற மக்கள் நம்மையே பிளவுபடுத்தி வேறுபடுத்தி, புரட்சியாளர் அம்பேத்கருடைய பாச சொன்னா it's a graded inequality என்று சொன்னார். படிநிலை அசத்துவத்தை உண்டாக்கி நம்மை பிரித்து வைத்திருக்கிற கொடுமையை பார்க்கிறோம். அதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் உழைக்கிற கரங்கள், எந்த கரம் இன்றைக்கு உழைப்பால் உற்பத்தி பெருக்கி கொடுக்கிறதோ, எந்த கரங்கள் இன்றைக்கு சேற்றிலை கால் வைத்து நமக்கான உணவை சமைத்து கொடுக்கிறதோ, அந்த உழைக்கிற மக்கள், விவசாயிகள், ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள், அறிவார்ந்த மக்கள் அனைவரையும் ஒன்றுபடுத்த வேண்டிய கடமை உண்டு. அந்த மிகப்பெரிய போராட்டத்திலே தான் நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். ஸ்டான் சாமி கொல்லப்பட்ட போது அது ஒரு இன்ஸ்டிடியூஷனல் மர்டர் என்று சொல்கின்றோம். காவல்துறை மரணத்தை போல அது இன்ஸ்டிடியூஷனல் மர்டர். அது ஒரு சிரிஞ்சு கேட்டான் அந்த மனிதன், தன்னாலே இருக்கிற பார்க்கின்சன் நோயாலே தனக்கு குடிப்பதற்கு ஒரு சிரிஞ்சு கேட்டான். அதை கூட கொடுக்க மறுத்தானே. ஏன் அந்த சொன்னா, I cannot shut my eyes before the injustice caused before me சொன்னான். என் முன்னால் நடந்து கொண்டிருக்கிற அநீதியை கண்டு கொண்டு நான் வாய்மூடி இருக்க முடியாதுன்னு சொன்னான். யார் அந்த மனிதன்? ஜார்க்கண்ட் மக்களுக்காக, பழங்குடி மக்களுக்காக போராடியவன் பீமா கொரிகான் என்ற பெயரில் அங்க இருக்கக்கூடிய அறிவார்ந்த மக்களை, தலை சிறந்த மனித உரிமை போராளிகளை எல்லாம் பூரா தூக்கி போட்டு இன்னைக்கு ஏறக்குறைய 5 ஆண்டுகள் கடந்து கூட பல பேர் வெளிவர முடியல போறாங்க. இத்தகைய கொடுமை அங்க பண்றான், கரிமயத்திற்காக அகலத்தை கொள்றான். ஒரு கருத்து போராட்டத்தில எப்பொழுதும் அறிஞர் பெருமக்கள் தான் முன்னே சொல்லுவார்கள். நபேந்திர தபோல்கர் அவருடைய ஜட்ஜ்மெண்ட் தான் வந்திருக்கிறது பார்த்தேன். கோவிந்த் பன்சாரே, கௌரி லங்கேஷ், கல்புர்கி போட்டிருக்கிற அறிவுஜீவிகளை திட்டமிட்டு இந்த போர்டஸ் ஆப்பரேட்டிவ் ஒரே மாதிரி சொல்றான் போறாங்க. இன்னைக்கு வந்திருக்கு போறாங்க, 4லயும் ஒன்று தான் சொல்றான். ஆகவே அந்தந்த மக்களுக்கேற்ப இங்க வந்து Tamilnadu டில் வந்து Tamil பேசுவாங்களாம், ஆனா Tamilnadu க்குரிய நிதியை கொடுக்க மாட்டான் என்ற வகையில் India முழுக்க ஒரு அஜெண்டாவை வைத்துக் கொண்டு உருவாக்கி இருப்பதுதான் இன்றைக்கு இது. It is nothing but state sponsor terrorism என்று தான் நான் சொல்லுவேன். அரசு பயங்கரவாதம் இது. அவர் திட்டமிட்டு உருவாக்கி கொண்டிருக்கிற ஒன்று. பழங்குடிகள், தலித்துகள் தேவைப்பட்டால் ஆயுதம் வைத்துக் கொள்வதற்கு சட்டம் இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? சட்டம் இருக்கு. 1989ஆம் ஆண்டு சட்டத்தின் பிரகாரம், விதிகளின் பிரகாரம் பழங்குடிகள், தலித்துகள் தங்கள் பாதுகாப்புக்காக ஒரு ஆயுதத்தை வைத்துக் கொள்ள துப்பாக்கி தரேன்னு சொல்றாங்க. பழங்குடிகள் வைத்துக் கொள்ள தவறே கிடையாது. அது மட்டுமல்ல, எவன் ஒருவன் பழங்குடிக்கும் தலித்துகளுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறானோ செக்ஷன் 10 பிரகாரம் தூக்கி வெளியே போடலாம். இந்த சட்டம்லாம் எங்க போச்சு இன்னைக்கு? மதன் லாக்கூருடைய ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. இந்த ஆயுத சிறப்பு சட்டம் என்பது அதை பற்றி ஆய்வு பண்றான். பல பேர் அதுக்கு வழக்கு போடுறாங்க, நிறைய வழக்கு போட்டாங்க, ஃபேமிலிஸ் போடா போட்டாங்க. காணாமல் போனவர்கள், பாலியல் பலாத்காரத்துக்கு உட்பட்டிருக்கிறவர்கள், சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள், கொன்றவர்கள், இதை வழக்க போற மதன் லாக்கூர் அப்படியே எல்லாம் படிச்சு பார்த்து அதுக்குன்னு ஒரு குழு அமைச்சிட்டு ஆயுத சட்டத்தை திரும்ப பெறாவிட்டால் இங்கே வன்முறை எந்த காலத்திலும் அமைதி உருவாகும் சொல்றார் போறாங்க. மதன் லாக்கூர் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. ஆக நாம் ஒரு சிறப்பான எதிர்காலத்திற்காக போராடி கொண்டிருக்கிறோம். Equality before law, equal protection of law என்பது நம்முடைய சட்டத்தின் அடிப்படை. ஆனால் சமத்துவம் என்பது Equality is different from equity என்பது நமக்கு எல்லாருமே தெரியும். சமத்துவத்தை அடைவதற்கு காலங்காலமாக ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் அந்த சமத்துவத்துக்கு வரணும்னு சொன்னா அவனுக்கு சரியான ஒரு சமூக நீதியை கொடுக்க வேண்டும். அந்த சமூக நீதியை பழங்குடி மக்கள், தலித்துகள் பெறுவதற்காக வருகிற போதுதான் அவரை அடக்குவதற்காக ஆதிக்க சக்தி மட்டும் வரவில்லை, அவனுக்கு சார்பாக ஆட்சியாளனே வர்றான். அதான் கொடுமை போறாங்க. ஆகவே அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக, ஆகவேதான் துவங்குற போது ரொம்ப அற்புதமா துவங்கினாங்க. அந்த அரசியல் சாசனத்துடைய ஆன்மா என்பது சமத்துவத்தை உருவாக்குவது. சமத்துவமற்ற மக்களை சமமாக்கிற போராட்டத்திலே இன்றைக்கு Tamilnadu மக்கள் நிற்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு நீங்கள் வைத்திருக்கீங்க. இந்த கோரிக்கை அற்புதமான ஒன்று. இந்த சென்னையில இக்ஷாவிலே தொடங்கக்கூடிய இந்த சிறு பொறி தமிழகத்திலே ஜோலையாக மாற வேண்டும் என்று கேட்டால் இது ஒரு மனித உரிமை கலாச்சாரத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பா நான் பார்க்கின்றேன். மனித உரிமை என்பது அது it is inalienable, inherent, inseparable என்கிறான். அது நம்முடைய மூச்சுக்காற்றை போல் நம்மோடு ஒட்டி பிறந்திருக்கிற ஒன்று. மாண்பு, டிக்னிட்டி என்று சொல்றான். அந்த வார்த்தையை தான் அம்பேத்கர் ஃப்ரெட்டர்னிட்டி என்ற வார்த்தையை போட்டார். மனிதன் மாண்பை உண்டாக்கும் என்று சொன்னால், அந்த மாண்பை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், வாழ்வுரிமை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், நிச்சயமாக இந்த பழங்குடி மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதே சமயத்தில் மெய்தி மக்கள் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்காக நிற்கிறேன்னு சொன்னார் பாருங்க. அங்குதான் நாம் நிற்கிறோம். போறாங்க பாதிக்கப்பட்ட எங்கிருந்தாலும் சரி நாம் நிற்போம். ஆனால் ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள், அடக்கப்பட்டிருக்கிற மக்கள், பழங்குடி மக்கள், தலித்துகளுடைய உரிமை என்பது, தலித் உரிமை என்பது அடிப்படை உரிமை அது. ஆகவே அதை சீர்திருத்த போதுதான் நமக்கு நிச்சயமாக சமத்துவம் கிடைக்க முடியும். அந்த அடிப்படையில இன்றைக்கு துவங்கி இருக்கிற இந்த கூட்டத்தை ஒவ்வொரு மாவட்டத்திலும் போனது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் நம்முடைய தோழர்கள் வந்து பேச வேண்டும். மாணவர்கள், இளைஞர்கள், அறிவார்ந்த மக்கள், உழைக்கிற மக்கள், தொழிலாளிகள், விவசாய மத்தியில போய் இந்த பொருளப்பு பெறணும். எப்படி பஞ்சாபில் இருக்கக்கூடிய விவசாயிகள் டெல்லியில வந்து உட்கார்வதற்கு முன்பால் ஒவ்வொரு கிராமம் கிராமமாக போய் வந்து மீட்டிங் போட்டாங்க. அதனுடைய விளைவுதான் 700 நாட்கள் அவங்க உட்கார்ந்து ஒரு வருஷம் உட்கார்ந்து பண்ணா 700 பேருக்கு எடுத்தார்கள். அதே போல மெய்த்தி மக்களுக்கு எதிரான ஒன்றல்ல, அங்கே சமத்துவத்தை ஒரு அமைதியை காண்பதற்கு குக்கி மக்கள் மட்டுமல்ல பழங்குடி மக்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்கு நாம் தொடங்கி இருக்கிற போராட்டம் நம்முடைய போராட்டம் என்று கேட்டால் அது எங்க மட்டும் நடக்கல, இங்கேயும் நடந்து கொண்டே தான் இருக்குது போறாங்க. Tamilnadu டில் மட்டும் இல்லையா? நிச்சயமாக இருக்கிறது. வந்து Tamilnadu டிலும் இன்றைக்கு உருவாக்கக்கூடிய சக்தி இருக்கின்றார்கள். Tamilnadu ம் ஒரு மணிப்பூராக மாறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஒற்றுமை தளம்தான் இதற்கு கருவி என்று சொல்லிக்கொண்டு இந்த அமைப்பை ஏற்படுத்தி இத்தகைய வாய்ப்பை கொடுத்தமைக்காக நன்றி கூறி அமைகின்றேன். வணக்கம்.